Welcome to Ammu Kolam. என் சேனலில் போகிற கோலம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நான் போட்ட கோலம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அம்மு கோலம் அம்முவோட அன்பான வணக்கம். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் நம்மளுக்கெல்லாம் ரொம்ப வேலை அதிகமாக இருக்கும். அதனால் ரொம்ப எளிமையாக போடுற மாதிரி, ஈஸியாக போடுற மாதிரி ஒரு சின்ன கலர் கோலம் போட்டிருக்கேன், பாருங்கள். இப்போ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நான் போட்ட கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் படிக்க போகிறேன். சித்ரா சிஸ்டர் அவங்க வந்து ரெகுலராக இப்போ எல்லா கோலத்துக்குமே கமெண்ட் பண்ணுறாங்க. ரொம்ப thank you sister. வெள்ளிக்கிழமை கோலத்துக்கு அருமை, நீங்கள் போடும் கலர் நன்றாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much sister. அடுத்தது வெண்ணிலா ரம்யா அப்படின்றவங்க சூப்பர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you thank you so much. Petta Parag, இந்த பேட்டை பராக் வேறு யாரும் இல்லை, என்னோட ஹஸ்பண்ட் தான். அவங்க வந்து ரெகுலராக எல்லா கோலத்துக்கும் கமெண்ட்ற பேரில் ஒரு கவிதையை போட்டு விட்ருவாங்க. அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, அருமை, உங்கள் கோலமும் உங்கள் குரலும் வாழ்த்துக்கள், கலர் சூப்பர், மங்களகரமான வாசல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக்க நன்றிங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எசக்கி மணி அப்படின்றவங்க சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you thank you so மச்ங்க. அடுத்ததாக பிரகாஷ் மெக் அப்படின்றவங்க super design, keep it up sister அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much brother. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆனந்தி ஆனந்தி அப்படின்றவங்க சூப்பர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி சிஸ்டர். அடுத்ததாக காயத்ரி சிஸ்டர் தான். அவங்க எப்போவுமே நான் எப்போ கமெண்ட் பார்ப்பேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு நான் ஈவினிங்காக போடுற கோலத்துக்கு குட் நைட்டும் போட்டுருவாங்க, குட் மார்னிங்கும் போட்டுருவாங்க, சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. அதனால் குட் மார்னிங் குட் நைட் ரெண்டையும் சேர்த்து சொல்லிடுவாங்க இந்த சிஸ்டர். ரெகுலராக எனக்கு கமெண்ட் பண்ணுவாங்க. ரொம்ப thank you so much sister. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீனா சவுந்தர் அப்படின்றவங்க easy and super kolam sis அப்படின்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much sister. அடுத்ததாக என்ன கமெண்ட்னா சனிக்கிழமை அன்னைக்கு நான் போட்ட சங்கு கோலத்துக்கு வந்த கமெண்ட். சித்ரா சிஸ்டர் வழக்கம் போல் அருமைன்னு சொல்லியிருக்காங்க. மிக்க நன்றி சிஸ்டர். அப்புறம் பேட்டை பராக் செம்ம அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காயத்ரி சிஸ்டர் வழக்கம் போல் குட் நைட் குட் மார்னிங் சொல்லி ஸ்மைலி கொடுத்துருக்காங்க. Thank you thank you so much sister. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செல்வராஜ் மணி அப்படின்றவங்க ஹார்ட் கொடுத்து சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. மிக்க நன்றி. அடுத்ததாக தீனா அப்படிங்கிறவங்க வெரி நைஸ்ன்னு சொல்லி சூப்பர் தம்ஸ்அப் கொடுத்துருக்காங்க. Thank you thank you so much உங்களோட எல்லார் சப்போர்ட்டுக்கும். இப்படியே என்னை சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் இந்த கோலம் போட்டிருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.